அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மார்ச் மாதத்தில் வரக்கூடிய மிக மிக சுபயோக தினங்கள். எதற்கு இந்த சுபயோக தினங்கள் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்களை நாம் செய்வதற்கு இந்த தினங்களை பயன்படுத்தலாம். இந்த தினத்தில் நம்ம செய்யக்கூடிய சில விஷயங்கள் மீண்டும் ஒரு முறை நடக்கக்கூடிய வாய்ப்பு அமையும் அப்படிங்கிறதால இந்த நேரத்தை பொதுவாக யாருமே தவற விட மாட்டாங்க. நம்முடைய சேனல்ல இதற்கு முன்பு திரிபுஷ்கர யோகம் அந்த நாட்கள் நேரங்கள் பற்றி நம்ம பதிவுகள் போட்டிருக்கிறோம். திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது வேற, துவி புஷ்கர யோகம் அப்படிங்கிறது வேற. திரிபுஷ்கர யோகம் அப்படிங்கிறது நம்ம என்ன விஷயம் அந்த நேரத்தில் செய்தாலும் 3 முறை அதற்கான ஒரு வாய்ப்பு திரும்ப அமையும் அப்படிங்கிறது அர்த்தம். நீங்கள் ஒரு முறை அந்த நேரத்தில் தங்க நகை வாங்கினா மறுபடியும் 3 முறை நீங்கள் வந்து தங்கம் வாங்குவதற்கான வாய்ப்பு அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தங்கம் மட்டும்தான் வாங்கணும்னு கிடையாது. இப்போ ஏதாவது ஒரு டாக்குமெண்ட்டில், சொத்து வாங்கின டாக்குமெண்ட்டில் கையெழுத்து போடுறீங்க, அல்லது ஒரு புது புடவை ஏதாவது விலையுயர்ந்த புடவை வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து திரும்ப நடக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். அதே போல் அந்த நேரத்தில் நீங்கள் கோவிலுக்கு போய் நீங்கள் வழிபாடு செய்கிறது, தான தர்ம காரியங்களில் ஈடுபடுறது, இப்படி நீங்கள் நல்ல விஷயங்கள் செய்தாலும் அது திரும்ப 3 முறை நடக்கும் அப்படிங்கிறது தான் அதோட கருத்து. இப்போது நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது த்வி புஷ்கர யோகம். இந்த த்வி புஷ்கர யோகம் அப்படிங்கிறது ஒரு மாதத்தில் ஒரு நாளோ அல்லது 2 நாட்களோ மட்டும்தான் நடக்கும். ஒரு குறிப்பிட்ட நாளும் திதியும் நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது அதனை நம்ம த்வி புஷ்கர யோகம் அப்படின்னு நம்ம அழைப்போம். இதை பற்றிய ஒரு புரிதல் நிறைய பேருக்கு இல்லாமல் இருக்கும். பட் ஆனால் திரிபுஷ்கர யோகம், குரு புஷ்கர யோகம்லாம் எவ்வளவு மங்களகரமான நேரமோ அதே போல் இந்த த்விபுஷ்கர யோகமும் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நேரங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் தங்கம் வாங்குவது அப்படிங்கிறது ஒரு கனவாக இருக்கிறது, ஒரு குதிரை கொம்பாக இருக்கிறது. ஏன்னா நாளுக்கு நாள் தங்கத்தோட விலை வந்து ஏறிக்கிட்டே தான் போகுது. அதனால் தங்கம் வாங்குவதே வந்து நம்ம எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழல் வந்து வந்துடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தங்கம் நம்ம கிட்டே நிலையாக இருக்கணும், அது எந்த காரணத்துக்காகவும் நம்மை விட்டு அடகு கடைக்கெல்லாம் போகக்கூடாது, அல்லது அதை விற்பதற்கான சூழல் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த நேரத்தில் சொர்ணலக்ஷ்மியை வழிபாடு செய்வது அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த தங்கம் சேருவதற்கு சில கடவுள் வழிபாடு நம்ம செய்யலாங்க. சொர்ணாகர்ஷண பைரவர், அதே போல சொர்ணலக்ஷ்மி, தங்கத்தினாலே ஜொலி ஜொலிக்கும் அமைப்பை உடைய அந்த சொர்ணலட்சுமியை நம்ம வழிபாடு செய்யும்போது நிச்சயமாக தங்கம் நம்மிடம் சேரும். அது மட்டும் இல்லாமல் இது குரு பகவானோட அருள் இருந்தால் தான் தங்கம் நம்ம கிட்ட சேரும். ஏன்னா குரு பகவானுக்கு பொன்னன் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. அவருக்கு உரிய உலோகம் தங்கம். அதனால குரு பகவானையும் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நம்ம மஞ்சள் நிற மலர்கள் சாத்தி வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய அருளும் நமக்கு கிடைச்சதுன்னா தங்கத்தை நம்ம மிக சுலபமாக வாங்கலாம். ஏன்னா நிறைய பேர் ஒரு தங்க நகை சீட்டு போடணும்னு யோசிப்பாங்க. ஆனால் அதை போய் செய்ய போகிற நேரத்தில் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துடும், அதை செய்ய முடியாமல் போயிடும். அதுக்குன்னு எடுத்து வச்ச பணம் வேற எதுக்காவது செலவாயிடும். ஸோ இப்படி இந்த தடைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. தங்கம் வந்து நம்ம ஒரு வருஷத்துக்கு இத்தனை கிராம் வாங்கணும் அல்லது இத்தனை சவரன் வாங்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணால் அதை வாங்கக்கூடிய நாள் மற்றும் நேரம் இதையெல்லாம் நம்ம முன்கூட்டியே பார்த்து அந்த நேரத்தில் போயிட்டு நம்ம நகை கடைக்கு போயிட்டு தங்கத்தை நம்ம கைகளில் கவுண்டர்லேருந்து வாங்குறது அப்படிங்கிறது முக்கியங்க. இப்போ நிறைய பேர் நல்ல நேரம் அப்படின்னா வீட்டிலேருந்து கிளம்புற நேரமா அல்லது நகை கடைக்கு போகிற நேரமா அப்படின்னு யோசிக்கிறீங்க. நீங்கள் நகையை உங்களிடம் சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய நேரம்தான் அந்த குறிப்பிட்ட நேரம் அப்படிங்கிறது. பொதுவாக வியாழக்கிழமை குரு ஹோரையில் தங்கம் வாங்குவது அப்படிங்கிறது ரொம்ப சிறந்தது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இதை மாதிரி திரிபுஷ்கர யோகம், துவி புஷ்கர யோகம்லாம் வரக்கூடிய நாளை நீங்கள் முன்கூட்டியே நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நாளில் போயிட்டு நீங்கள் வாங்குவது தான் நல்லது. இப்போ இதை மாதிரியான யோகம் வரக்கூடிய நாள் வந்து சில நாள் வந்து கரி நாள்னு போட்டிருக்கோம், அஷ்டமின்னு போட்டிருக்கோம், கீழ்நோக்கு நாள்னு போட்டிருக்கோம். அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா இந்த யோகம் இருக்கக்கூடிய நாளில் மற்றவை எல்லாமே தானாக அடிபட்டுடும். முதல் நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைங்க, மார்ச் 16ஆம் தேதி வருது. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப வசதியான ஒரு நாள் மற்றும் நேரம் அப்படின்னே சொல்லலாம். எந்த மூன்று அமைப்புகள் இந்த நாளில் சேர்ந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை நட்சத்திரம், அதுக்கப்புறம் த்விதியை திதி வந்து த்விதியை, அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை 11:45 மாலை 4:58 மணி வரை இந்த யோகமானது திரிபுஷ்கர த்விபுஷ்கர யோகமானது நீடிக்கிறது. அதனால் நீங்கள் பொறுமையாகவே உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டு வாங்கிட்டு அந்த நேரத்துக்குள்ளாரையே உங்கள் வீட்டில் வந்து உங்கள் பூஜை அறையில் அந்த நகையை வச்சு நீங்கள் வந்து பூஜை பண்ணிடலாம். ஏற்கனவே புதுசாக நம்ம நகை வாங்கணும்னா அதை எந்த பொருள்களோடு வைத்தால் அந்த நகை வந்து பல மடங்கு பெருகும். அது மட்டும் இல்லாமல் நகை உங்களிடமே இருக்கும் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு பதிவாக, அதாவது டெமோ மாதிரியே நான் ஒரு புது நகை வாங்கினப்ப அந்த வந்து ஒரு பதிவாக போட்டிருந்தேன். ஸோ அது வேணும்னா நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்படி நம்ம வைக்கும்பொழுது நிச்சயமாக அந்த சொர்ணத்தை நம் வசையப்படுத்தலாம். ஏன்னா நிறைய பேருக்கு சொர்ண தோஷம் அப்படிங்கிறது இருக்குங்க. தோஷங்களில் நிறைய தோஷங்கள் இருக்குது. அதில் சொர்ண தோஷம் வந்து இருக்கிறவங்க கிட்ட நகை அவங்க எப்படி நகையை சேர்த்தாலும் அவங்கக்கிட்ட தங்கவே தங்காது. ஒன்று நகையே வாங்க முடியாது. அப்படி நகை வாங்கிட்டு வந்தாங்கன்னாலும் அது அடமானத்துக்கு போயிடும், இல்லைன்னா விற்றுடுவாங்க, இல்லைன்னா அது வந்து காணாமல் போயிடும், திருடு போயிடும், ஏதாவது ஒரு பிரச்சனை அவங்களுக்கு நடக்கும். ஸோ அந்த இப்படி சொர்ண தோஷம் இருக்கிறவங்க இப்படிப்பட்ட சிறப்பான நேரங்களில் பார்த்து நீங்கள் நகை வாங்கி அதை வந்து பூஜை பண்ணுனா நிச்சயமாக தங்கம் உங்களிடம் மேலும் மேலும் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இரண்டாவது நாளை விட இந்த நாள் தான் ரொம்ப டாப்பான நாள். இதை நீங்கள் ரிமைண்டரில் போட்டு வச்சுக்கோங்கங்க. இரண்டாவது முக்கியமான நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை மார்ச் 25ங்க. இதில் வந்து என்ன மூன்று அமைப்புகள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தனிஷ்டா அந்த நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிஷ்டா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 நட்சத்திரங்களோட கூட்டு, அந்த கூட்டை தான் வந்து தனிஷ்டா அப்படின்னு பொதுவாக அழைக்கிறாங்க. என்னென்ன நட்சத்திரம் அதில் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவிட்டம், அதுக்கப்புறமேல் வந்து ரேவதி, பூரட்டாதி, உத்திரட்டாதி, சதயம், இந்த 5 நட்சத்திரங்கள் வரும். அன்னைக்கு என்ன நட்சத்திரம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் இருக்குது. செவ்வாய்க்கிழமை அவிட்ட நட்சத்திரம், கிருஷ்ண துவாதசி. ஸோ இந்த 3 அமைப்புகள் தான் அன்னைக்கு இருக்குது. நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையிலே வருதுங்க. 3:49 மணிக்கு அதிகாலை ஆரம்பித்து 6:28 மணிக்கெல்லாம் வந்து அந்த நேரம் அப்படிங்கிறது முடிஞ்சிடுது. அன்றைய தினம் நம்ம நகை கடைக்கெல்லாம் போயிட்டு நகையை வாங்கவோ அல்லது ஆர்டர் பண்ணவோ முன்கூட்டி பணம் செலுத்தவோ எந்த ஒரு செயலுமே இந்த விடியற்காலை நேரத்தில் நம்ம செய்ய முடியாது. அதனால் இது நமக்கு யாருக்குமே செட் ஆகாது. அதனால் நீங்கள் முதல் நாளை வந்து நீங்கள் முழுவதுமாக பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேருக்கு இப்படி ஒரு நாள்லாம் இருக்குது அப்படிங்கிறதே தெரியவே தெரியாது. இது இந்த நேரத்தில் நகை மட்டும்தான் வாங்கணும்னு கிடையாதுங்க. நீங்கள் சொத்து வாங்கலாம், அதற்கான பேச்சுவார்த்தைகள் அந்த நேரத்தில் நடத்தலாம். ஆனால் செய்யக்கூடாத காரியங்களும் நிறைய இந்த நேரத்தில் இருக்குது. ஏன்னா திரும்ப அது நடக்கும் அப்படிங்கிறதால கடன் வாங்காதீங்க இந்த நேரத்தில். மருத்துவமனைக்கெல்லாம் போகிறது, வீண் வழக்குகளில் வாக்குவாதத்தில் ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து எதையுமே நீங்கள் செய்யாதீங்க. அப்படி நம்ம செய்யும் பொழுது மீண்டும் அந்த விஷயங்கள், மனக்கசப்பு ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் மறுபடியும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செய்யாதீங்க. எதெல்லாம் உங்களுக்கு திரும்ப நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாங்க. இப்போ தானம் செய்யறது அப்படி பண்ணிங்கன்னா மறுபடியும் மறுபடியும் நீங்கள் தான தர்மம் பண்ணக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.